நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தனுஷை இயக்கி தனுஷை நடித்த இட்லி கடை திரைப்படம் வந்து இன்றைக்கி வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துடைய விமர்சனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக கிடச்சிருக்குதுங்க. முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு கிராமத்தை மையமாக வச்சு இட்லி கடைன்னு சொல்கிற ஒரு மிடில் கிளாஸ் ஒரு மாணவனுடைய கதையை வந்து மையமாக வச்சு அவருடைய கற்பனை மூலம்தான் தனுஷ் வந்து இந்த கதையை வந்து எழுதியிருந்தாங்க. ரீசெண்டாக வந்து ஒரு இதில் வந்து அதாவது ஆடியோ லாஞ்சில் கேட்கும்போது இது வந்து ஒரு கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு ஒரு முதியவருடைய கதை தான், ஒரு இளமை பருவ கதை தான் நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு தனுஷ் அவர்கள் சொன்னது எதுவுமே கிடையாது, என்னுடைய கிரியேட்டிவிட்டி நான் வளர்ந்ததுனால வந்து இட்லி கடையிலோட வந்து கான்செப்டை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. தனுஷை இயக்கி தனுஷுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஜி வி பிரகாஷ்குமார் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இசையமைப்பாளராக வந்து திகழ்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் ரெட் ஜெயிண்ட் தான் இந்த திரைப்படத்தை வந்து விநியோகஸ்தராக இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபத்தி ஏழு நிமிடம், கிட்டத்தட்ட ஒரு சிறிய ஒரு படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து தமிழ் ரீதியில் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முருகனாக வந்து தனுஷும், கயலாக வந்து நித்யா மேனனும், அஸ்வினாக வந்து அருண் விஜயும், சிவநேசனாக ராஜ்கிரனும், விஷ்ணுவர்தனாக வந்து சத்யராஜன் நடிச்சிருக்காங்க. பார்த்திபன், சாலினி பாண்டவ், சமுத்திரக்கனி, கீதா கைலாசம், இளவரசு, வடிவுக்கரசு, பிரிகிடா சாகா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து மக்கள் ரீதியில் இருந்தாலுமே வந்து சிறிய பட்ஜெட் திரைப்படம் தாங்க. பெரிய லெவலுக்கு இந்த திரைப்படம் வந்து நூறு கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் அந்த செலவெல்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து தனுஷே நடிச்சு தனுஷே இயக்கிறனால உங்களுக்கே தெரியும் சம்பளம் கிட்டத்தட்ட எழுபது முதல் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் இருக்கும். அது எல்லாமே வந்து கட் பண்ணுறதுனால இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஐம்பது கோடி ரூபாய் லெவலில் வந்து பட்ஜெட் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக என்னதான் எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக வந்தாலுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக தாங்க அமைய வாய்ப்பு அதிகம். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய நடிகர்களுடைய எந்த திரைப்படமும் வந்து வெளிவராதனால இந்த திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து அதிக ஒரு ஆதரவும் அதிக ஒரு எதிர்பார்ப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதன்மை படப்பிடிப்பு வந்து தொடங்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த திரைப்படத்தோடைய ஃபுல் ஒரு தொழில்நுட்ப கோளாறு தொழில்நுட்ப வேலைகள் எல்லாமே வந்து முடிவடைக்கப்பட்டிருந்து அதனைத் தொடர்ந்து ரீசெண்டாக வந்து ஆடியோ லான்ச் வைக்கப்பட்டு இந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி, அதாவது ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குபேரா திரைப்படம் வந்து நடித்து முடிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து இவர் கைவசம் இருக்கிற ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் இளையராஜா திரைப்படம், அது மட்டும் இல்லாமல் தேரே இசைக்கு மெயின் சொல்கிற ஹாலிவுட் பாலிவுட் திரைப்படம், தனுஷுடைய ஐம்பத்தஞ்சாவது திரைப்படத்தை வந்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கலாம் அப்படி சொல்கிற அப்துல் கலாம் கையை வந்து மையமாக வைக்கிற ஓம் ரோட் அவருடைய இயக்கத்தில் வந்து திரைப்படம் வந்து கைவசம் வச்சிருக்காரு. விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்தில் வந்து தனுஷோடைய ஐம்பத்தி நாலாவது திரைப்படம் கைவசம் வச்சிருக்காரு. அவெஞ்சர்ஸில் வந்து டூம் ஸ்டேல வந்து அந்தோனி ரோசோ அவருடைய இயக்கத்தில் வந்து தனுஷ்க்கு வந்து ஒரு சின்ன கான்செப்ட் வழங்கப்பட்டிருக்கு ஹாலிவுட் ரேஞ்சில். அதே போல் தனுஷ் ஐம்பத்தாறாவது திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கிருப்பார். இது எல்லாமே வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. இட்லி கடை திரைப்படத்தை யாரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.